நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசியிருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை, பல்வேறு பிரச்சனைகள் குறித்து முகநூல் வழியாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் அதே போல் யூடியூப் கமெண்ட்ஸ் மூலியமாகவும் கேட்டு வரீங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நண்பர்களே, பல நாட்களாக நீங்கள் அனைவரும் மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான பல்வேறு திட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு உண்டான கேள்விகளை நான் கேட்க தெரியாது, வாட்ஸ்அப் குரூப் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே, தொண்ணூற்றி மூணு அறுபது எண்பது நான்காயிரம் என்று சொல்கிறேன். ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் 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 என்கிற எண்ணுக்கு உங்களுடைய விவரங்களை, குறிப்பாக நீங்கள் யார், எந்த ஊர் அப்படிங்கிறது முக்கியமாக எனக்கு தேவை. அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் அனுப்புங்க. அந்த வாட்ஸ்அப் எனக்கு வந்த பிறகு, நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு உங்களை நம்முடைய கை கொடுக்கும் கை வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை இணைச்சு விடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் மற்றதுக்கும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் யூடியூப் மூலியமாகவும் உங்களுக்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுகோளை ஏற்றுத்தான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கேன். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு வகையான மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு ஊர்களிலிருந்தும் உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு சந்தேகங்களையும் பல்வேறு கேள்விகளையும் தொடர்ச்சியாக கேட்டு வருகிறீர்கள். அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு தெரிந்த, நான் நேரடியாக பார்த்து அனுபவித்த எந்த பிரச்சனை தலையிட்டிருக்கனோ அதை மட்டும் உங்களுக்கு சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் முதல் நேயராக, ஐயா வணக்கம், நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் பெட்ரோல் ஸ்கூட்டர் வாங்கியிருக்கிறேன். பத்து ஆண்டுகளுக்கு மேல் வாங்கிவிட்டது. கடந்த இரண்டு நாட்கள் முன்பு தான் மீண்டும் ஆன்லைன் மூலமாக பெட்ரோல் ஸ்கூட்டர் வாங்க பதிவு செய்தேன். அடுத்து என்ன பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், ஆன்லைன் மூலமாக அனுப்பிச்சிட்டிங்கன்னா அது மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு போயிடும். அநேகமாக இன்னும் எல்லா மாவட்டங்கள்லையுமே மோட்டார் பைக்கு பெறுவதற்கான இன்டர்வியூ என்பது நடத்த போகிறாங்க. அப்படி நடத்துகிற போது உங்களுக்கு கடிதம் வரும். அந்த தகவலை அவ்வப்போது ஒரு வாரத்துக்கு ஒருக்கா மாற்றுத்திறனாளி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிக்கான பைக்கான இன்டர்வியூ வச்சுருக்கீங்களா, எங்கே வச்சுருக்கீங்க, எப்படி வச்சுருக்கீங்கன்னு கேளுங்க. அப்படி உங்களுக்கு தகவல் கிடச்சுன்னா அந்த இன்டர்வியூக்கு நேரடியாக போங்க. உங்களுடைய பைக்கு உங்கள் பேரில் இருக்கணும். ஏற்கனவே நீங்கள் வச்சுருக்கிற பைக்கு அந்த பை பைக் வந்து உங்கள் பேரில் தான் இருக்கணும். ஆர்சி புக்கு உங்கள் பேரில் தான் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போய் அங்கே போய் இன்டர்வியூவில் கலந்துட்டீங்கன்னா இந்த ஆண்டு கொடுக்கக்கூடிய பைக்கில் உங்களுக்கு முதல் முன்னுரிமை இருபத்தஞ்சு சதவீதம். ஏற்கனவே பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு தான் அடுத்து மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் அடுத்து நடக்கக்கூடிய நேர்காணலில் கலந்து கொண்டால் உங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து உங்களுக்கு வந்து பைக் முதல்ல கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதா. அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம். நான் வந்து என்ன சொன்னேன், மாற்றுத்திறனாளி அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க. அந்த இன்டர்வியூ எப்போ நடக்குமோ அப்போ போய் நீங்கள் கலந்துங்க. போகும்போது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆர்சி புக்கு உங்கள் பேரில் இருக்கணும், உங்கள் வண்டி உங்கள்கிட்ட இருக்கணும், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மற்ற வழக்கமான ஆவணங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக, ஐயா யூடிஐடி கார்டு எனக்கு ஜென்ரேட் ஆகிட்டது, என் ரோல் நம்பர், பிறந்த தேதி மற்றும் கேப்சர் ஆகியவற்றை டைப் செய்து லாகின் செய்தால் இன்வேலிட் என்று வருகிறது. இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். இன்வேலிட்னு வருது அப்படின்னா, அதாவது இதுக்கு ஒரே காரணம் தான், நீங்கள் யூடிஐடி கார்டு பதிகிற போது எந்த தேதி பிறந்த தேதி கொடுத்தீர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. தெரியல அப்படின்னா அந்த பிறந்த தேதி இல்லாமல் உங்களால் எடுக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் எல்லா ஆவணங்களும் சரியாக கொடுத்துருப்பீங்க, அங்கே பதிகிறவங்க உங்களுடைய பிறந்த தேதியை மாற்றி போட்டிருந்தாங்கன்னாலும் உங்களால் பிரிண்ட் எடுக்க முடியாது. அப்போ உங்கள் பிறந்த தேதியில் தான் பிரச்சனை இருக்குது, மற்றதில் பிரச்சனை இருக்காது. ஏன்னா உங்களுடைய கார்டு ஜென்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நம்பரை போட்டு நம்ம யூடிஐடி கார்டு நம்பரை போட்டு அடித்து ஓகே பண்ணோம்னா வந்துடணும். அப்படி வரல அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதியில் தான் பிரச்சனை இருக்குது. அப்போ இதை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் மாவட்ட மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து பிரிண்ட் எடுக்க முடியல, எனக்கு கார்டு ஜென்ரேட் ஆயிடுச்சு, அநேகமாக பிறந்த தேதி ஏதாவது இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னாங்கன்னா அவங்க அவங்களுக்கு வந்து பிறந்த தேதியெலாம் பார்க்க முடியும், நம்மளால் பார்க்க முடியாது. அப்போ அவங்க பார்த்துட்டு அந்த பிறந்த தேதியை குறித்து கொடுப்பாங்க. அந்த பிறந்த தேதியை போட்டு நீங்கள் கரெக்டாக அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கார்டு ஜென்ரேட் ஆயிரும், நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, அண்ணா நான் சத்யராஜ், எங்கள் அப்பாவுக்கு அறுபத்தோரு வயசாகிறது, பென்ஷன் பணம் வாங்க முடியாது என்று விஓ கூறுகிறார், என்ன செய்ய வேண்டும் கேட்கிறாரு. முதியோர் பென்ஷன் பற்றி நமக்கு எதுவும் தெரியாது, அதை வந்து சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட நீங்கள் கேட்டுங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவருக்கு வயது வித்தியாசம் கிடையாது, அனைவருக்கும் உதவித்தொகை உண்டு. ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கு மேல் இருக்கக்கூடாது, மாத வருமானம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடாது. இதுதான் ஒரு நிபந்தனை ஒழிய வேறு எந்த நிபந்தனையும் கிடையாது. எல்லோருக்கும் உதவித்தொகை உண்டு என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, யூ யூடிஐடியில் முழு பேர் இல்லாமல் அரை பேர் தான் இருக்குது, இப்போது கரெக்ஷன் பண்ணால் பணம் வர்றதுல ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்குறாரு. யூடிஐடி திருத்தம் செய்வது எப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருக்கேன். அந்த காணொலி பார்த்து நீங்கள் அதில் திருத்தம் பண்ணீங்க. யூடிஐடி கார்டுக்கும் பணம் கொடுப்பதற்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை. ஓஏபி உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஓஏபி இதை காரணம் காமிச்சு உங்களுக்கு பணத்தை நிப்பாட்ட மாட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கான பதிலாக இருக்குது. ஐயா எனக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் ஊனம் இருக்குது, எனக்கு ரெண்டு கை ரெண்டு காலும் நல்லா இருக்குது, ஒரு கை ஒரு கால் மட்டும் லேசாக வரல, எனக்கு வண்டி கொடுத்தா நல்லா ஓட்டுவேன், வண்டி கொடுப்பாங்களா பைக் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு பைக் கொடுக்க மாட்டாங்க. கைகள் பாதிக்கப்பட்ட எந்த மாற்றுத்திறனாளிக்கும் பைக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான். ஏன்னா கையில் தான் பிரேக் இருக்குது அப்படிங்கிறனால பிரேக் பிடிக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதனால் விபத்து ஏற்பட்டு உங்களுடைய உயிரும் சாலையில் நடந்து வருகிறவருடைய உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை என்பதால் கண்டிப்பாக கைகள் பாதிக்கப்பட்ட எந்த மாற்றுத்திறனாளிக்கும் பைக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. ஐயா நான் அறுபது சதவீத ஊனம் அடையாள அட்டை வாங்கியிருக்கேன், நான் வாகனம் பெற முடியுமா, லைசன்ஸ் எடுக்க முடியுமான்னு கேட்குறாரு. அறுபது சதவீத ஊனம் உள்ள மாற்றுத்திறனாளிகளில் நான் ஏற்கனவே பலமுறை சொன்ன மாதிரி போலியோவால் பாதிக்கப்பட்டு கால்கள் துண்டிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு மட்டும்தான் பைக் கொடுப்பாங்க. வேறு அறுபது சதம் ஊனம் இருக்குது அப்படிங்கிறக்காக உங்களுக்கு பைக் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு கால் உயரமாக இருக்குது, கால் திரும்பி இருக்குது, இல்லை ஆப்ரேஷன் பண்ணி பிளேட் வச்சிருக்கு, அது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரே விஷயம், ரெண்டு விஷயம்தான், க போலியோவால் பாதிக்கப்பட்டிருக்கணும், கால்கள் துண்டிக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறதா.
லைசன்ஸ் எடுக்கிறதுனாலும் அந்த இன்வாலிட் கேரேஜ் என்று சொல்லக்கூடிய மூணு சக்கர பைக்குக்கு தான் லைசன்ஸ் கொடுப்பாங்க, ரெண்டு சக்கர பைக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, ஐயா நான் சேலம், தற்போது தான் மஞ்சள் கலர் பாஸ் வாங்கினேன், அது பத்து வருஷம் போட்டிருக்காங்க, இப்போது இதை வாங்கணுமா இல்லை பழைய பாஸ் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது ரயில்வே பாஸில் வந்து ஒன்று வெள்ளை கலரில் பெரிய பாஸ் இருக்கும், ரெண்டாவது வந்து அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து விண்ணப்பங்களை பூர்த்தி பண்ணி ரயில்வே ஸ்டேஷனில் கொடுத்தோம்னா மஞ்சள் கலரில் ஒரு பாஸ் கொடுப்பாங்க. இப்போ எல்லாமே ஆன்லைனுக்கு மாதிரி ஸ்மார்ட் கார்டு வடிவிலான பாஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், நான் பல முறை சொல்லியிருக்கேன். அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, ரயிலில் போகும்போது மஞ்சள் கலர் பாஸ் வாங்கியிருக்கேன், அது வந்து பத்து வருஷத்துக்கு வேலிடிட்டி இருக்குது, அது அது இருக்கும்போது ஸ்மார்ட் கார்டை நான் வாங்கணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்படி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அந்த கார்டையே வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். பத்து வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக கார்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதா உங்களுக்கான பதிலாக இருக்குது. சார், மாற்றுத்திறனாளிகள் ரயிலில் முன்பதிவு செய்வது எப்படி, ஏசி பெட்டியில் சலுகை வசதி இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. இது சம்பந்தமாகவும் பல காணொலிகள் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரயில்வே சலுகை பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லி நான் வந்து ஏற்கனவே ரெண்டு பாகம் போட்டிருக்கேன், அந்த காணொலியை பாருங்கள், அதில் எல்லா விவரங்களும் இருக்கும். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு ரயிலில் எல்லா வகுப்புலையுமே சலுகை இருக்குது. ஏசி த்ரீ டயர் வரைக்கும், த்ரீ டயர் ஏசி ஸ்லீப்பர் உட்காந்துட்டு போகிறது, இதில் வந்து கால் பங்கு கட்டணம். டூ டயர் ஏசிலையும் அதுக்கு அடுத்து மேலே மேலே இருக்கக்கூடிய இதுலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரை கட்டணத்தில் நீங்கள் சலுகை பண்ணலாம். இதே காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் இருந்தால் எல்லாருக்குமே அரை கட்டணம் தான், கால் கட்டணம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். உங்களுக்கு ரயில்வேல முன்பதிவு பண்ணுறது அப்படின்னா ஒன்று ஆன்லைன் மூலமாக நீங்கள் முன்பதிவு பதிவு பண்ணலாம், அல்லது ரயில்வே ஸ்டேஷனில் போய் நீங்கள் முன்பதிவு பண்ணலாம். ஏசி உட்பட எல்லாத்துலேயுமே சலுகை உண்டு. அதுதான் உங்களுக்கு மெயினாக நான் சொல்ல வேண்டியது. ஆன்லைன் மூலமாக எப்படி நீங்கள் ரயில்வே பாஸ் எடுக்கிறது, வீட்டிலேருந்து முன்பதிவு பண்ணுறது அப்படிங்கிற சொந்தமாக நான் பின்னால் இன்னொரு ஒரு வார காலத்திற்குள் அதுக்கான ஒரு முழுமையான காணொலியை உங்களுக்கு நான் போடுறேன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, ஐயா வணக்கம், நான் போலியோவால் அறுபது சதவீதம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி. எனது மாற்றுத்திறனாளி சான்றிதழில் மூன்று வருடத்திற்கான கால அவகாசம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ப ட்ரெயின் பாஸ் கையொப்பம் வாங்குவதற்கு சென்ற பொழுது அச்சான்றிதழில் மீண்டும் ஒரு முறை பரிசோதித்த பிறகு நிரந்தரம் என்று எழுதியுள்ளார். இப்பொழுது நான் ரயில் பாஸ் அப்ளை செய்தால் எனக்கு ரயில் பாஸ் கிடைக்குமா? பெர்மனன்ட் ப்ராப்ளம் என்பதை கையொப்பம் வாங்கிய போது நான் கவனிக்கவில்லை, சிறிது நாட்கள் கழித்தான் பார்த்தேன், தயவு செய்து கூறுங்கள்ங்கிறார். அதாவது மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டையில் நிரந்தரம் என்று போட்டிருந்தால் உங்களுக்கு நிரந்தரமாக ரயில் பாஸ் வரும். தற்காலிகம் என்று போட்டிருந்தால் தற்காலிகமாக தான் அந்த ரயில் பாஸில் எத்தனை ஆண்டுகள் குறிப்பிட்டிருக்காங்களோ அதுதான் வரும். குறிப்பாக ரயில்வே பாஸை பொறுத்தளவுக்கு அதாவது இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரயில் பாஸை புதுப்பிக்கிறோம். இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு ரயில் பாஸ் வாங்கணும். முப்பத்தி ஆறு வயதுக்கு பிறகு வாழ்நாள் முழுவதும் அதே ரயில் பாஸை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் நிபந்தனை. இது இன்னொன்று என்ன அப்படின்னா, காது கேளாத வாய் பேச முடியாதவர்களுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நீங்கள் எப்பொழுது வாங்குகிறீர்களோ அப்போ இருந்து ஐந்து வருடத்துக்கு மட்டும்தான் செல்லும். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப மாற்றணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, ஐயா வணக்கம், நான் திருவாரூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். எனக்கு முதுகுத்தண்டோட பாதிப்பு அடைந்து நூறு பர்சன்ட் உள்ளது. எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வருது. நான் ரெண்டாயிரம் ரூபா பெறுவதற்கு என்ன செய்யணும்னு கேட்டிருக்காரு. உங்களுடைய மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் உங்களுடைய அனைத்து ஆவணங்களையும் கொடுத்து எனக்கு முதுகுத்தண்டோட பாதிக்கப்பட்டவருக்கான உதவித்தொகை கொடுங்கன்னு சொல்லுங்கள். கரெக்ட் குறைந்தபட்சம் மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது.
ஐயா வணக்கம், நான் கரூரிலிருந்து பார்வை குறைபாடு, ஒரு கண் இல்லாமல் எழுபத்தஞ்சு சதவீத குறைபாடு மருத்துவ சான்று உள்ளது. அதில் மூன்று வருடம் மட்டுமே செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் யூடிஐடி அட்டையில் நிரந்தர ஊனம் என்று உள்ளது. நான் என்ன செய்ய வேண்டும்னு கேட்கிறார். யூடிஐடி பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலிடிட்டி போட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே நிரந்தரம் தான் போட்டிருக்காங்க. அதை மாற்ற சொல்லி மாநில அதிகாரிகளுக்கும் அதே அகில இந்திய அதிகாரிகளுக்கும் நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். அடையாள அட்டையில் என்ன வேலிடிட்டி போட்டிருக்கோ அதே அடையாள யூடிஐடியில் வேலிடிட்டி போடாமல் அடையாள அட்டையில் மூணு வருஷம்னும் நீங்கள் யூடிஐடியில் நிரந்தரம்னு போட்டிங்கன்னா இது குழப்பத்தை உருவாக்காதா அப்படிங்கிறதையும் நம்ம பேசியிருக்கோம். நீங்கள் மூன்று வருடம் முடிந்த பிறகு நீங்கள் அடையாள அட்டையை மாற்றிக்கொள்ளுங்கள். இதற்கான தீர்வை நாங்கள் விரைவில் கேட்டு உங்களுக்கு சொல்கிறோம் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, ஐயா வணக்கம், எனது மகன் ஆட்டிசம் பாதித்த மாற்றுத்திறனாளி. நாங்கள் ஆட்டிசத்துக்கான உதவித்தொகை பெற்று வருகிறோம். தற்போது எனது மகனின் அடையாள அட்டை ரெனியூவல் செய்ய வேண்டும். அப்படி ரெனியூவல் செய்யும் போது புதிய அடையாள அட்டை கொடுப்பார்கள். அந்த புது அட்டையை வைத்து நான் மீண்டும் உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க வேண்டுமா அல்லது பழைய உதவித்தொகையை வ வந்து கொண்டிருக்குமா, தயவுசெய்து கூறுங்கிறாரு. அடையாள அட்டை மட்டும்தான் மாறுது, வேறு எதுவும் மாறலை. அப்படியே மாறினாலும் உங்களுக்கு ஏற்கனவே அடையாள அட்டையில் எந்த நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதே நம்பர் தான் கொடுப்பாங்க. உதவித்தொகைக்கு நீங்கள் புதுசாக விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே உதவித்தொகை தொடர்ந்து உங்களுக்கு கண்டினியூவாக வரும் அப்படிங்கிறதான் உங்களுக்கு பதிலாக சொல்லிக்கிறேன். அடுத்து நேயராக எஸ்இடிசி, அதாவது அரசு விரைவு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக முன்பதிவு செய்து பயணிக்கலாம். நீங்கள் ஆன்லைன்லேயே டிஎன்எஸ்டிசி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் அப்படிங்கிற வலைத்தளத்தில் போய் நீங்கள் முன்பதிவு பண்ணலாம். முன்பதிவு பண்ணும்போதே கன்செஷனுங்கிற பிரிவில் போய் மாற்றுத்திறனாளி கன்செஷன், மாற்றுத்திறனாளிக்கான பாதுகாவலர் உட்பட எல்லாமே சேர்த்து எடுத்துக்கலாம். இது ஒன்று. இல்லை நேரடியாக எடுக்கிறனா எல்லா பேருந்து நிலையங்கள்லையுமே வந்து ரிசர்வேஷன் கவுண்டர் இருக்குது. அங்கே போய் நீங்கள் டிக்கெட் முன்பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதா உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்து இறுதியாக, அண்ணா எனது மாற்றுத்திறனாளி அட்டை தொலைந்து விட்டது, அதை மீண்டும் எப்படி வாங்குவது? அடையாள அட்டை ஜெராக்ஸ் அப்புறம் யூடிஐடி கார்டு இருக்குது, அதுவே போதுமா? அடையாள அட்டை கண்டிப்பாக வாங்கணுமா, கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் அடையாள அட்டை வாங்கணும். ஏன்னா அடையாள அட்டை ஒரிஜினல் இருந்தால் தான் நீங்கள் பஸ்ஸில் பயணம் பண்ண முடியும். வேறு மற்றபடி நீங்கள் ஏதாவது உபகரணங்கள் வாங்குறீங்க, வீல் சேர் வாங்குறீங்க, சைக்கிள் வாங்குறீங்க, பைக் வாங்குறீங்கன்னா அந்த ஒரிஜினல் அடையாள அட்டையில் தானே அந்த பகுதியில் வந்து உங்களுக்கு இத்தனை தேதி கொடுக்கப்பட்டதுன்னு எழுதி சீல் வச்சு கொடுப்பாங்க. அதனால் புக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். அந்த பழைய ஜெராக்ஸை கொடுத்து மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதான் அவங்களுக்கான பதிலாக இருக்குது. நண்பர்களே, அந்த அடிப்படையில் நேயர்கள் கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கும் சிறப்பாக பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதில் எனக்கு தெரிந்த கேள்விகளுக்கான பதில்களை மட்டுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.